எழுந்த வண்டி
டாடி டாடி
வணக்கம் வணக்கம் வணக்கம். காவிரி தந்த மண்ணிலே கிரமம் வைத்து சோழ வீர பாண்டியன் நாட்டிலே யார் கொடுத்தார் பரப்பதன காலம் வந்து சேர்த்தான். மகனே, போருக்கு சென்று வா, அந்த பகைவனை வென்று வா. அப்படி வெல்லவில்லை என்றால் உனக்கு பாலுடைய சனத்தை அறத்து இரு தெரிவர் உரைத்தார். அப்படிப்பட்ட வர்க்கத்திலே மகனாக பிறந்து இந்த வானவராய கோட்டையில் வானவராய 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 சீரும் சிறப்பு ஆட்சி வருகிறேன். இருந்தாலும் எனக்கு முன்னதாக வரக்கூடிய காவலர்கள் யாரும் காணவில்லையே. யாருக்கு என்ன பண்ணாரா?
அட யார் பாது சும்மா அடிக்காத முட்டை ஓடி போகுது.
என்ன முட்டை?
முட்டை
பாம்பு முட்டை ஆயம் வச்சுக்கிறேன்.
எப்ப குஞ்சு பறிக்கான்?
பொட்டாசி மூணாம் சனிக்கிழமை தான் குஞ்சு பெருக்கா, நாலாம் சனிக்கிழமை மேய்ச்சலுக்கு கிளம்பிடும்.
பெருசிட்டு இப்ப கிளம்பிட்டுக்குது பின்னாடியா.
மூணா சனிக்கிழமை அன்னைக்கு பொறிக்கும், இப்ப கிளம்பிடும்.
ஐயா
இந்த வானவர கோட்டையில் இந்த வானவரோடு இருக்கிறார்கள் வரி எப்படி இருக்க வேண்டும்?
ஆமையா, ஆமா. ஆட போங்க, உங்களை பத்தி என்ன சொல்றாங்க, எங்க பார்த்தாலும் பெருமையா சொல்றாங்க.
என்ன பெருமை?
அம்மா தரிசம் வந்தீங்கன்னா வீட்டுக்கிட்டு முடுங்க, அரவா வந்து நின்னுங்குது. புது வீடு காட்டுற மாதிரி இருந்தா சொல்லுங்க, பொம்மை என் கட்டக்குது, நீங்க துட்டுக்கிட்ட எல்லாம் கொடுக்க வேண்டிய வேலை கிடையாது. வீட்டாந்த மட்டும் மணலை கொட்டிடுங்க, ஒரு சவு கொம்பு எடுத்து மொனியில கூரா சீவிட்ட இதை கொண்டு அங்க நிக்க வச்ச பின்னாடி ஒரு சொரு சொருவிய அந்த புது வீட்டுக்கு நேரா அந்த வீட்டுக்கு பூசு வேலை நடக்கலாம் கூட குப்பு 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 குப்புன்னு கிளம்பும். வேணுமானா சொல்லுங்க, எம்மா மடம் வச்சுக்கணும் லோலு படுற பாரு, ஒரு ஒரு ஆளும் போட்டுங்கிறையம்மா. ஊர் உள்ள வந்து வேனை நிக்க வேணான்றான். எங்களை எல்லாரும் புச்சி தள்ளிக்கிட்டு இறங்குறான். இறங்குன உடனே அஞ்சாவது படிக்கிற பசங்களை கேட்குறான், ஏ பசங்களை கூத்தாடிக்கு எங்க கோழிக்கறி ஆக்குறாங்கன்னு கேட்குறான். அந்த பசங்களுக்கு போய் அந்த மெந்த வீட்டை காமிச்சிட்டு ஊருக்கு முன்னாடி போய் உக்காடுறான். பொதுவா பேசுவோம். ஏம்மா வாயில கொடுக்குறாங்க, சின்ன இலையா இருந்தாக்கா கையை விட்டு கீச்சு போடுறான்.
எதுக்குடா? ஏன் சின்ன இலை அந்த கீசிடுறாப்புல?
சாப்பாடு நிறைய வைக்கிறாங்கல்ல
அதனால அது இலை பத்தாது கீசிடுறாப்புல.
கீசிடுறான்.
ஆ
பெரிய இலையா இருந்தாக்கா நல்லா கம்சமா உக்காடுறான். என்ன குழம்புன்னு கேட்கறான்.
ஆ
சாம்பார்னு சொல்லிட்டாங்கன்னா மூஞ்சி மோட்டு வலிக்கு கூட்டு சாம்பார் மண்ணம் கட்டிக்குமா.
சரி சரி
அந்த கோழிக்கறினா தான் தெம்பா எழுந்து உக்காடுறான். சாப்பாடு வைக்கிறாங்களே ஏம்மா பேசன்ல எடுத்தாந்து வைக்கிறாங்க சாப்பாட்டை, தள்ளிக்கினே இருக்கிறாங்க, கண்ணை நும்சிக்கினே இருக்கிறான், கண்ணை நும்சிக்கினே இருக்கிறான்.
சரி.
போதும்னு சொல்ல வேண்டியதானே.
ஆ
மொத்த சாப்பாடு தாய்ச்ச பிறகு ஏங்க இவ்வளவு சாப்பாடு வச்சுக்கின்னு கேட்கறான். கறி குழம்பு எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க. ஏம்மா நம்ம கெவுரு கதிர் கோதற மாரி கோதறாண்டி அம்மா. சாப்பிட்டு வரான கும்பாபிஷேகம் நடக்குது. எவ்வளோ லைட்டு போட்டு வச்சுக்கிறாங்க.
ஆ
இந்த லைட்டு வெளிச்சத்துல பத்தாங்கன்னா ஊருக்கு முன்னாடி கொட்டா முன்னாடி போய் பத்துக்கிறான். ஊருக்காரு கூப்பிடுறாங்க, வா வாஜார மணி ஆகி போச்சு நாடகத்தை ஆரம்பின்றாங்க. நான் கொட்டா முன்னாடி பைய எடுத்துன்னு போறேன். ஏம்மா இவன் பத்துங்கிறத பார்த்துட்டு நான் என்ன நினச்சுங்கிறேன், பணமரம் வச்சு போட்டு வச்சுக்கிறேன். நான் மெரிச்சுக்கணும் உள்ள போறேன். உள்ள போய் விசில் அடிச்ச உடனே ஓம் போட்டு விசில் அடிக்கிறேன். உள்ள வரான். நாங்க போடுற பவுடர் மொத்தம் மூஞ்சில வாரி பூச்சிக்கிறான். மேல ஜாக்கி எடுத்து வந்து பப்புனு வச்சுக்காரன் கேட்கறான், நான் யாரு, நான் எந்த நாடு, என் பேரு என்ன, என் ஊரு என்ன? ஏன் மேல வரானா ஒக்கால இவனுக்கு தெரியாது. பப்புனு வேஷக்காரன் சொல்லி கொடுத்தா தான் சொல்லணுமா? ஏம்மா முந்தா நேற்று பாண்டிச்சேரி பக்கத்துல நாடகம் நாடகம் ஆச்சு உக்காந்துங்கிறேன்.
டேய் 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 சும்மா இருடா, ஏன்டா அந்த கதையை வேற சொல்லிங்கிற?
இல்ல இல்ல சொல்லித்தான் ஆகணும்.
டேய் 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 கம்முறா.
ஆடா கம்முனு இருப்பா, சொல்லித்தான் பாண்டிச்சேரி பக்கத்துல நாடகம். நாடகம் ஆச்சு. பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட்ல உக்காந்துங்கன்னு கணக்கு போட்டுங்கிறான். எல்லாரையும் டீ சாப்பிட சொன்னா 15 பேரும் எல்லாம் டீ சாப்பிட்டுங்கிறாங்க. இவன் ஒண்டி தலை சொன்னீங்க நின்னுங்கிறான். என்னடா ஓணுன்னு கேட்டான். பாஜார பாஜாரா 1 ரூபா இருந்தா கொடுன்னு கேட்டான். நான் எதுவும் சாக்லேட் வாங்கிறதுக்கு கேட்குறேன்னு 1 ரூபாய் எடுத்து கொடுத்துட்டேன். அம்மா இந்த 1 ரூபாய் எடுத்துக்கின்னு இவன் எங்க போறான்? இவன் எத்தனை கிலோக்கிறான்னு எடை போறதுக்கு போறான் இருக்குது, எனக்கு தெரியாது.
எது இட மிஷினுக்கா?
அந்த எடை போடுற மிஷின் மேல போய் ஏறி நின்னுக்கிறான். ஏம்மா மிஷினை குமீறி போய்க்குது.
எதுக்கு எதுக்கு
கடைக்காரன் என் கூட சண்டைக்கு வந்துட்டான். யார் என் மிஷின் மேல ஏறி நின்னுன்னு கேட்டான். நான் தீர்த்து சொல்லிட்டேன், ஐயா தப்பா நினைக்காத, எங்க கட்ட ரோடு மறிக்கிற ரோலர் ஒன்று இருக்குது, அதுதான் ஏறி நின்றுருக்கான். என்னப்பா ஆச்சுன்னு கேட்டேன். வேறீங்க குமிது போய்க்குதுன்னு. அவனுக்கு 1500 ரூபாய் பையன் கட்டி மரணத்து பாண்டிச்சேரி பக்கத்துல தவளை குப்பை நாடகம். வேனு ரிப்பேர் ஆகி போச்சு. சேர ஆட்டோ கூப்பிட்டேன். முதல்ல 7 பேர் ஏற்றி அமிச்சேன். இன்னும் 7 பேர் இருக்கிறாங்க. 6 பேர் ஏறி உக்காந்துட்டாங்க. 7வது ஆள் இவன் ஏறி உக்காடுறான். ஏம்மா 3 டயர் வச்சு போச்சு.
தாயாரி,
இப்படியெல்லாம் வச்சுக்கின்னு நூல் பட்டுன்னு உக்காந்துன்னு வர சொல்லிட்டேன். உன்னுடைய பெருமையை பற்றி சொல்லிட்டேன் நான்.
இது என் பெருமை. இது நான் சொல்ல வேண்டியது இல்லை, அதை நீ சொல்லிக்கிற.
சொல்லிட்டேன்.
இந்த வடமுறை கோட்டைக்கு என்ன முன்னதாக வரக்கூடிய உடலுக்கு இது தினம் என்னடா கால தாமதம் சொல்லு.
என்னடா ஆயிரம் ஏன் சிரிச்சு கிடக்குறப்பா?
இல்ல ஐயா என்ன தாமதம் கேட்கிறாரு.
ஆ ஆ
ராத்திரி நடந்த கதை சொல்ல தேவையில்ல, அதான் சொல்லல.
சொல்ல போறியா? மணி ஆகுதுடா.
இல்ல கொஞ்சம் பெண்ணாவல இல்ல உள்ள இருக்குது.
ஆ உள்ள அவர் துணியே தான்.
எனக்கு உள்ளூர் தட்டி கட்டி போட்டு
அதான் குளிருதுன்ட்டு செட்டி கேட்டி வச்சு உள்ள வச்சுட்டு வந்துட்டான்.
ஏம்பா ராத்திரி நல்லா தூங்கிருந்தா எவனும் எங்க வீட்டு கதவு வந்து டமால் டமால் தட்டுறான்.
ஆ சரியா? ஏன்டா உன் வீட்டுக்கு அது பிச்சைக்காரன் கூட வந்து தட்ட மாட்டானாடா?
யார் அவன் கதவு தட்டுறான்னு திறந்து பார்த்தா எமன் கடாய் தூக்கின்னு வந்து வாசல்.
ஆ ஹாய் யமனா? ஏடா தேவலத்தில் இருக்கிற யமனா
சத்தியமா நான் பார்த்தேன்.
கடாயை தூக்கி வந்து நின்னுங்கிறானா? என்ன கடாயா?
கோழி கறி வார்த்தாங்களே அந்த கடாய்.
டேய், நீ என்னடா கடாயை தூக்கிட்டு வந்து நின்னுங்கிறான்ற? எருமாட்டு கடா. ஆ ஆ ஆ.
வந்து நின்னுங்களா?
சரி, என்னண்ணே
நான் சீட்டு கேட்டேன், என்னடா என் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறேன்னு கேட்டேன்.
என்ன டானா கேட்டா? ஆ, உனக்கு அம்மா தைரியம் சொல்ற நீ.
பேர் கேக்குறேன்.
ஆ
அதுக்கு யமன் சொல்றான், டே பொக்கத்தோட சேகரு, உனக்கு விதி முடிஞ்சு போச்சு, வாடா யமலோகன்றான்.
ஆ சரியா. ஆ, அடா பாவியா, உன் விதி முடிஞ்சு போச்சு, உன்னை எமல கூப்பிடுறாங்க பாசகர் போறதுக்கு. ஆ ஆ
நான் சூப்பரா சொல்லிட்டேன் யமன் கிட்ட, போடா ஓத்தா வர முடியாது.
என்னண்ணே எமங்கிட்டே போடாங்க ஓத்தான்றா.
எவன சொன்னியா? என்ன சொன்னியா?
யமன
எவன எவன?
நீ உக்காரு. அதுக்கு யமன் சொல்றான், என்னை எவ்வளவு நாளும் திட்டு ஒதி உன் உயிரை மட்டும் இங்கிருந்து விட்டுட்டு போற மாதிரி கிடையாது.
ஆ,
தின்னு மேல பாய் எடுத்து போட்டு உக்காந்தான்.
உன் விதி முடிஞ்சு போச்சு, உன்னை பிடிச்சி போய் ஆகணும். ஆ,
உடனே யமன் கிட்ட போய் சொல்லிட்டேன், நம்ம உயிர் தப்பிக்கணுமே, நான் யமலோகம் வரேன், எனக்கு ஊர்ல 10,000 ரூபாய் சில்லறை கடை இருக்குது.
என்னண்ணே? ஆ ஆ, டேய் டேய் டேய், அடிச்சு இருக்கிற தலையில மயிர் மொத்தம் பிச்சு போடும். 10,000 ரூபாய்க்குதா? கம்பெனியில் வாங்குற 10 லட்சம் அங்கே போச்சியா?
அது தனியா ஏற்றி வச்சுக்கிறேன்.
காந்தி கணக்கு. ஆ
இது வந்து இது ராஜீவ்காந்தி கணக்கு.
சரி, 10,000 இருக்குது.
10,000 ரூபாய் இருக்குது, அதை கொடுத்துட்டு யமலோகம் வரேன்ட்டேன்.
ஆ ம்,
உடனே யமன் எனக்கு மேல பைக் அடிக்கிறான், வாடாம 10,000 ரூபாய் நான் தரேன்றான்.
என்னண்ணே? டேய், எமங்கிட்டே கடன் வாங்கிக்கிற போடுற நீ, சாமர்த்தியமான ஆள்ற நீ. ஆ ம்,
உடனே நான் கேட்டேன், நீ எப்படி தருவ அந்த 10,000 ரூபான்னு கேட்டேன்.
ஆ
அவன் தலையில போட்டுக்கிறான மணிமுடிய அதை எடுத்து போய் வந்த வாசி சேட்டுக்கல்ல வச்சுட்டு 10,500 ரூபாய் எடுத்துன்னு வந்து என் கிட்ட கொடுக்கணும்.
சரி. ஆ, அடா பாவியா, எப்பேற்பட்ட மணிமுடி, தங்கத்தால் ஆனது, நவ ரத்தினங்கள் பொரிந்தது, கோடி கணக்கில் போகும் பூலோகத்தில் வித்தா எடுத்து போய் 10,500 ரூபாய்க்கு வச்சுக்கிற. ஏண்டா கடன் இருக்கிறது 10,000, வச்சது ஏன் 10,500?
500 ரூபாய் எதுக்கு எடுத்துக்கிட்டு வரானா கைத்து முறுக்கிறதுக்கு.
என்ன கைத்து முறுக்கிறதுக்கா?
மேல ஒரு தட்டு, கீழே ஒரு தட்டு, தலைக்கு தொங்கி போடும், வாயில எடுத்து ஊற்றிக்கணும், எடி போட்டுடணும். அதுக்கு 500 ரூபாய் எடுத்துக்கிட்டு வரான்.
500 ரூபா. ஆ
300 ரூபாய் நான் எடுத்துக்கின்னு 200 ரூபாய் ஏமாங்கிட்ட கொடுத்துட்டேன்.
சரியா, எதுக்கு?
நம்மளை அடிக்காத ஒதிக்காத எமலை கைட்டு போவான்னு.
எமங்கிட்டே கடன் வாங்கி எமனுக்கே கமிஷன் கொடுக்குற. ஆ
உடனே எருமை கடை எடுத்துக்கின்னு வந்து நிறுத்தலாம்.
ஆ
முன்னாடி ஏமா உக்காந்துக்கணும், பின்னாடி நான் உக்காந்துக்கினேன்.
சரி. ஆ,
நாங்க போற வெயில் தாங்க முடியல.
அடடே பாவமே, எந்த மாசம்?
கார்த்தி மாசம் கத்திரி வெயில்.
அடி செருப்பால கார்த்தி மாசத்துல மண்டி போடுகிற அளவுக்கு கத்திரி வெயில் காயுது மூதேவியா. அது சித்திரை மாசம் கத்திரி வெயில்.
நான் தான் மிளாட்டு நாங்க போற வழியில சேடை ஓட்டி வச்சுக்குது.
ஆ ம் ம் ம்.
அந்த சேடை கையை தாண்டி தான் யமலோகம் போய் ஆகணும்.
ஆ
இந்த சேடை கையை எருமகடை பார்த்துச்சு, 3 முறை உத்து பார்த்துச்சு, 4வது முறை 4 பட்டி அடிச்சுது.
ஆ ம். என்ன ஆச்சியா?
யம அடியில, அதுக்கு மேல எருமக்கடா, அதுக்கு மேல நானு, 3 பேரும் சேர்த்து கையில சொருகின்னு கடுக்குறோம்.
ஆ ஆ. அட பாவமே. ஆ
நான் ஏன் நல்லா இருக்கிறேன், எருமை கடா ஏந்துச்சு நல்லா இருக்குது.
ஆ ஆ ஆ.
3வது ஆளு யம ஏந்துக்கிறான், சேத்து கையில விழுந்து யமனுக்கு மண்டை டாரா ஒஞ்சி போச்சு.
சரியா. கேக்குறவன் இன்ச்சு வாங்கினாந்தா கொடுத்தானா சேத்து கையில் வந்தாடா யமனுக்கு மண்டை டாரா கொட்டின ரத்தம் ஊத்துது. எப்படி அது? எப்படி அடிபட்டுச்சியா?
ஓ எப்படி ஒஞ்சுதுன்னு கேக்குற?
என்ன?
அந்த சேடை ஓட்டி வச்சுக்கிறானுங்க பாரு, அவனுங்க அண்ணன் தம்பி சொத்து தகராறு, அவனுங்க கைனிய பங்கிட்டு நடு கையில காணிகளை நட்டுக்கிறானுங்க.
ம் ம். அடடே,
இந்த காணிகள் இருக்கிறது தெரியாத யமன் போய் மேல விழுந்துக்கிறான்.
அது மண்டையில் அடிபட்டு ரத்தம் ஊத்துது.
யமனை கொன்மைய வந்தவாசி ஆஸ்பத்திரியில கட்டி கட்டி யமலோகம் போனா மொத தெருவுலயே உங்க தாத்தா உக்காந்துங்கன்னு கயிறு தெரிச்சுங்கிறாரு.
ஆ ஆ ஆ. அடா பாவமே டேய், எப்படி நல்லா இருக்கிறாரா?
வாயா வாயா கீஷ் கீஷ் குத்துங்கிறாங்க.
என்னத்தா?
யார உடனே என்ன பார்த்து ஓ சொல்ற, என்ன பார்த்துட்டாரு.
அடா பாய்ங்க. டேய் டேய் டேய், என்ன எதனா கேட்டாரா என்ன? ஆ ஆ
என்ன பக்கத்தோட சாகர இப்பதான் வரியான்னு கேட்டாரு.
ஆ.
ஆமா தாத்தா, என்ன எங்க பேரன் எப்படி இருக்கிறாரு பட்டாபின்னு கேட்டாரு.
சொல்றதானே?
அவருக்கு எந்த குறைபாடும் கிடையாது.
ஆ.
ஊரு ஊரா ஊரு பச்சை கோழிக்கறி சாப்பிட்டுன்னு கொட்டி அடிக்கிறாரு. முன்ன ஒரு 5 நாள்ல வந்து சேருவாரு.
டேய்,
அவருக்கு இடம் முச்சி வைன்னு சொல்லிக்கிறார்.
அடா மூதேவியா, இன்னும் 5 நாள்ல மேலே வந்து சேருவாரு. அவருக்கு சப்பாத்தி முள்ளு வர இடம் பிடிச்சி வைக்க சொன்னியா? எதுக்கு சப்பாத்தி முள்ளு வரா?
மீதி இடத்தெல்லாம் பொச்சா குள்ளநெறி நோண்டி மூடும். அங்க பொச்சா தான் உனக்கு குள்ளநெறி நோண்டி.
நான் வாந்தி பதி வாரிமா எடுத்து போய் சேகரத்திலே இருக்கிறடா.
சாப்பிட்டு பத்துதான் மொத்த கனவுல வந்துக்குது.
ஆடா டேய்,
நான் தான் புத்தி இல்லாத சொல்றேன்னா கேட்டுங்க பாரு கம்யூனிட்டி.
உன் வாட்டி கேட்குறவன் கம்யூனிட்டியா
காப்ப காப்ப. என்னடா காலதாமதம் கட்டு கதைகளை கொட்டி அளக்குற?
ஐயா
இந்த வடவர கோட்டை எப்படிப்பட்ட கோட்டை?
ஆட போங்க, எங்க பார்த்தாலும் இவரை பத்தி தான் சொல்றாங்க.
என்ன சொல்ற?
வீராதி வீர, சூராதி சூர, சூத்து ஓட்டி பேர.
சொல்றா சொல்றா. நானு
போங்க. அந்த சிங்க வயல நீங்கத்தான், அந்த சிறுத்தை வயல நீங்கத்தான், அந்த புலி வயல நீங்கத்தான், அந்த குதிரை வயல நீங்கத்தான், அந்த கழுத வயல நீங்கத்தான், அந்த ஆட்டு வயல நீங்க தான், அந்த மாட்டு வயல நீங்க தான். அதை விடு பறக்கிற பறவை, அந்த கொக்கு வாயில நீங்க தான், அந்த கோழி வாயில நீங்க தான், அந்த குஞ்சு வாயில
ஆ ஆ ஆ. சபாஷ்,
சொல்லுடா அத்தனை கல்வி.
தொடப்ப கட்டா எங்க எடுத்து போய் வைக்கிறா?
கோழி குஞ்சு
அது கூட
எங்க போய் அந்த மணரா ஆளு குதிக்கிறியா?
அது கூட சொல்லுதுங்க.
ஆனால் இந்த வனவர கோட்டை எப்படி ஒரு கோட்டை தெரிகிறதா?
வாயார போட்டுது.
யாரும் கிட்ட நெருங்க முடியாது,
நெருங்க முடியாது. மூன்று சிறப்புகள் வாழ்ந்து இந்த வாழ்ந்து வர கோட்டை என்னென்ன சிறப்பு தெரிகிறதா? இந்த வனவர கோட்டை ஒரு சிறப்பு. இந்த வனராயன் இருக்கிறதே கோபம், இந்த மீசை ஒரு சிறப்பு.
ஆமாய்யா,
என்னுடைய மனைவி இருக்கின்றாலே வீரவல்லி, அவருடைய கொண்டை ஒரு சிறப்பு.
சிறப்பு.
மூன்று சிறப்போடு சீரம் சிறப்பு வாழ்ந்து வருகிறேன்.
ஆமாய்யா.
உன்னை விரவாக அழைத்த காரணம் என்ன தெரிகிறதா?
என்ன ஐயா?
என்னுடைய மனைவியை நான் பார்க்க வேண்டும். அடுத்ததாக விரவாக அழைத்து வா.
அன்பார்ந்த நாடகக்கலா ரசிகர் மக்களை, இன்னும் ஆரியாத்தூர் கிராமத்திலும் நாட்டாண்மை கருதனம் கர்ணிகம் மணியம் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், மகளிர் குழு, இளைஞரணி, இன்னும் இந்த முத்துமாரியம்மன் ஆலயத்திற்கு மகா கும்பாபிஷேகம் செய்து மற்றும் செல்வ விநாயகர் ஆலயத்திற்கு மகா கும்பாபிஷேகம் செய்து இந்த விழாவினை மிக சிறப்போடு நடத்தக்கூடிய விழா குழுவினருக்கும் கிராம பொதுமக்கள் அனைவரும் ஒரு சேர்ந்து எங்களுடைய உத்தரவு மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் கட்டியாமந்தல் கிராமம் இனியா நாடகமன்றத்தை பாராட்டி ரூபாய் 201 அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்னார் அவருக்கு என்னுடைய கலைமன்றத்தின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அது மட்டுமல்லாமல் தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் இருந்தால் குபேர சம்பத்து பெறலாம். ஆனால் பிறருக்காக கொடுக்க வேண்டும் என மனமடைக்க வேண்டும். அத்தகைய மனமடைத்து அருகாமையில் உள்ள உருக்கேரி நன்னகரத்தைச் சேர்ந்த இன்னும் எங்களுடைய அன்பு சகோதரர், உடன்பிறவா சகோதரர் ராமதாஸ் மற்றும் பால் சுசைட் பணிபுரியக்கூடிய ராமதாஸ் என்று சொல்லக்கூடிய கலையன்பர் அடியேன் எனக்காக ரூபாய் 200ஐயும், அதே போன்று என்னுடைய இனியா நாடகமன்றத்தின் ஆசிரியராக வழங்கக்கூடிய தென் திருப்பதி என வழங்கும் திருமலை வையாவூரை சேர்ந்த MK Venkatesan அவர்களை பாராட்டி ரூபாய் 201ஐயும், அதே போன்று அருமை சகோதரர் காலியாக வேடமிட்டு நடித்த ஜானகிராமன் அவர்களை பாராட்டி ரூபாய் 200ஐயும், அதே போன்று என்னுடைய கலைமன்றத்தின் ஆட்சியாளராக வேடமிட்டு நடித்த சீனிவாசன் என்று சொல்லக்கூடிய சகோதரை பாராட்டி ரூபாய் 201ஐயும் அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்னார் அவருக்கு என்னுடைய கலைமன்ற சார்பாக நன்றி கலந்த வணக்கம். அது மட்டுமல்லாமல் இன்னும் வந்தவாசி அருகாமையில் உள்ள வெண்குன்றம் கிராமத்தைச் சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், இன்னும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பிரமணிய யாதவ் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் அடியேன் எனக்காக ரூபாய் 200 அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்னார் அவருக்கு என்னுடைய கலைமன்ற சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
அப்பா எனக்கோர் அருள் தாரா, அப்பா எனக்கோர் அருள் தார.
அப்பா எனக்கு ஓர் அருள் தாரா.
அற்புத புகழ் தெய்வம் ஆலயம் வாழும் பழனி, அற்புத புகழ் தெய்வம் ஆலயம் வாழும் பழனி, அப்பா எனக்கோ அருள்தான்.
அப்பா எனக்கு ஓர் அருள் தாரா.
இப்பாரிலே உன்னை தப்பாமல் நான் பாட, இப்பாரிலே உன்னை தப்பாமல் நான் பாட, எப்போதும் இன்பம் தர இறைவா, எப்போதும் இன்பம் தர இறைவா.
அப்பா எனக்கு ஓர் அருள் தாரா.
கற்பாசம் எனும் மெழுகு தாவினில் கலவாமல், கற்பாசம் எனும் மெழுகு தாவினில் கலவாமல், ஒப்பற்ற அழகெல்லாம் உருவாகுமா, ஒப்பற்ற அழகெல்லாம் உருவாகுமா, உத்தமிழ் தலைவோனே, உத்தமிழ் தலைவோனே, உத்தமிழ் தலைவோனே, உத்தமிழ் தலைவோ.
அப்பா எனக்கு ஓர் அருள் தாரா.
வணக்கம். மலர் ஏங்கினார், மாநாடு சேர்ந்தார், இடர் விசை வீடு வாழ்வார். அப்படி இருக்க நானும் இந்த வானவராயன் கோட்டை ஆளக்கூடிய வானவராயனுக்கு மனைவியாக வீரவல்லி வீரவல்லி என்ற பெயரோடு மிக சீரும் சிறப்போடு வாழ்கிறேன். இருந்தாலும் கணவரை பார்க்க வேண்டும். அதுக்கு முன்பதாக அவர்களை பார்க்க வேண்டும். ஏண்டா அன்பி?
விதவிதமா கூட்டு சாப்பிட்டு அதை சாப்பிடாம திறக்க முடியாது.
மூட்டு சாதனை தேடி சாப்பிடாம நீ பாரு. என் அக்கா பொண்ணு பாரு, அவ திறந்து பாரு, அதை திறக்க முடியலன்னா நீ கூட்டம் வைத்து பாரு. டாபு டாபு டாபுடா டாபு டாபு டாபுடா.
டாவு டாவு டாவுடா போதுற சோயிரே, நீ தூக்கு மாட்டிக்கிட்டு சாவுடா.
எனக்கு தான் போய் அம்மா பேமானியா
ஏய் புறம்போக்கு.
எஜமானி எஜமானி அம்மா.
மகாராணி ஏம்மா
ஆ
என்னடா
உள்ள வந்து வைக்கிறேம்மா.
நான் என்னத்தா குனிந்து பணிவோடு வணக்கத்தை வைக்கிறேன்.
ஏய்
ரெண்டாம் கட்டம் அந்த கம்பெனியில.
நீ ரெண்டாங்காட்டம் ரெண்டாங்காட்டம் தான் போய்ங்கிற.
வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம். ஏண்டா உன் வணக்கம் இங்க யாருக்குடா வணக்கம்? ஆமா, ஏய் என்ன தலையில துணி போட்டுன்னு வர?
இது நல்லா ஆயிடுத்து மண்டி பேத்துக்கிட்டு போதும்.
உனக்கு நிலா காயிடுத்து மண்டி பொழந்தும் போது டே ஒன்று கூட போய் சொல்ல மாட்டேன். வெயில்ரா, வெயில் காஞ்சா என்ன பண்ணுவா?
ஏய்
ஒண்ணுக்கு.
வெயில் காயும் போது ஆடா டே.
ஆமா, ஏய் என்ன இவ்வளவு காலதாமதம்?
ஏம்மா ஏன் அம்மா கேக்குற?
எங்கடா போன? என்னடா
எங்க வீட்டை மோசடி பண்றாங்கம்மா, மோசடி பண்றாங்க.
என்னடா சொல்ற?
எங்க வீட்டை நானும் என் தங்கச்சி ரெண்டே பேரு.
டேய் நீயும் தங்கச்சி இருவர் ரெண்டே பேர்.
ரெண்டு பேருடா
என் தங்கச்சி வீட்டுல விட்டுட்டு நான் 6 மாசமா நாடகத்துக்கு கிளம்பிட்டேன்.
விட்டுட்டு. ஓ, அப்ப நீ ஆட்டுக்கார பையனா நீனு?
நான் ஆட்டக்காரன் தான், நான் ஆடு வைக்கிறவன் நான்.
ஆ
ஏய் ஆடு மேய்க்கிறவங்கடா.
நாடகம் நாடகம் ஆடக்கூடியவரான்றாங்க.
சில பேர் சொல்லுவாங்க, எவ்வளோ நாளா நீ நாடகம் ஆடி இருப்ப, நானும் ஆடி இருப்பேன்.
ஆ
சில இடத்துல டீ குடிச்சுக்கிட்டு இருந்தா கூத்தாடி நின்னுங்கிறான்னுவாங்க.
ஆமாம்.
நம்ம கோவப்படக்கூடாது.
ஏன்?
கூத்தாடி நம்ம கிடையாது.
சரி.